வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ தம்பி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டனி எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்ட உறவுகள் எல்லோருக்கும் நன்றி. நம்ம வந்து நல்லா இருக்கோம். ஸோ நீங்க எப்படி இருக்கீங்க அப்படி என்பதை கொமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வருஷம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு வருஷம், நல்ல வருஷம். காரணம் என்ன அப்படின்னா, பொதுவாக வந்து இப்போ பெரிய டிவி, இப்போ Vijay TV இல்லை ஜீ தமிழ், பிக் பாஸ், சரிகமப இப்படியான இடங்களுக்கு போய்தான் வந்து இப்போ வேற நாடுகளில் இருக்கிறவர்களை வந்து இப்போ வேற நாடுகளில் இருக்கிறவர்களுக்கு தெரிய வரும், பெரிய டிவி நிறுவனங்களுக்கு தெரிய வரும், யாருப்பா இது அப்படின்னு அறிய வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஜனனி மேம் அவர்கள், ஜனனி குணசீலன் அவர்கள், லாஸ்லியா மரியநேசன் மேம் அவர்கள், தர்ஷன் அவர்கள், அப்புறம் வந்து முகின்ரோ அவர்கள், நடியா சாங் அவர்கள், அப்புறம் ஜெர்மன் பொண்ணு மதுமிதா அவர்கள். ஸோ இப்படியான நபர்கள் எல்லாம் பிக் பாஸ் வந்ததுக்கு அப்புறம் தெரிய வந்தது. கில்மிசா அவர்கள், அசானி அவர்கள், ஸோ இவங்க வந்து சரிகமபால மூலம் தெரிய வந்தது. ஆனா இப்ப இந்த வருஷம் வந்து எப்படி அப்படின்னா, ஒரு யூடியூப் சேனல் மூலம் வந்து பல டிவி நிறுவனங்களை பெரிய பெரிய ஷோக்களை கிருஷ்ணாவா யார் அவரு அப்படின்னோ, அனுசனா யார் அவரு, சங்கவியா யார் அவரு, ஸோ அப்படின்ற மாதிரி இலங்கையில இருக்கிற யூடியூபர்ஸ் தங்களுடைய திறமை மூலம் தங்களுடைய துணிவின் மூலம் பல பேரை திரும்பி பார்க்க வச்சிருக்காங்க. எதிர்காலத்துல கண்டிப்பா இந்த பேர்களை வந்து பிக் பாஸ்லயோ இல்ல வேற நிகழ்ச்சிகள்லயோ ஏன் படங்கள்லயோ கூட வந்து பார்க்க கூடிய மாதிரி தருணம் வரும். சரிங்களா? சரி, அந்த அதை சொல்லிக்கிட்டு இந்த வீடியோல நம்ம பேச போற விடயம் வந்து Bigg Boss nine Tamil அதோட ஆரம்ப திகதி. சரிங்களா? எல்லா நம்ம யூடியூப் ஆரம்பிச்சதுல இருந்து இருபது ஜூன் எட்டு ரெண்டாயிரத்தி இருபது ஜூன் எட்டுல சேனல் ஆரம்பிச்சோம். அதுல இருந்து நான் பண்ண பிக் பாஸ் சீசன் எல்லாமே கிட்டத்தட்ட சீசன் அஞ்சு, சீசன் ஆறு, சீசன் ஏழு, சீசன் எட்டு, பிபி அல்டிமேட், ஸோ இதெல்லாம் and Bigg Boss four Telugu, இதெல்லாமே நம்ம முதல் நாளே யார் வின்னர்னு சொன்னோமோ அவங்க தான் டைட்டில் அடிச்சிருக்காங்க. நம்ம சப்போர்ட் பண்ண நபர் தான் டைட்டில் அடிச்சிருக்காங்க. நான் சொன்ன தேதியில தான் வந்து பிக் பாஸும் வந்து ஆரம்பிச்சிருக்கு. இந்த முறையும் அப்படித்தான். அதை நான் பெருமையா சொல்லிக்கிறேன், வேற யாருமே அப்படி பண்ணல. ஸோ நான் பண்றதை நம்ம வந்து சொல்லிக்கிறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்மளை என்கரேஜ் நம்ம என்கரேஜ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் அடுத்தவங்களை பத்தி நம்ம திங்க் பண்ணணும். சரிங்களா? அந்த ரீதியில Bigg Boss nine தமிழோட ஸ்டார்டிங் டேட் ஒரு அப்டேட். அடுத்தது வந்து இலங்கையின் பொக்கிஷம் அப்படின்ற ரீதியில ரெண்டு இளைஞர்களை பற்றிய மெமி வந்து இந்தியாவில் இருக்கிற சோசியல் மீடியாக்கள்ல கேரளாவா இருக்கட்டும், ஸோ நம்ம தளபதி விஜயண்ணா அவர்களுடைய ரசிகர்கள் பக்கத்துல கூட வந்து ஒரு மெமியா வந்து பார்க்க முடிஞ்சது அவர்களுடைய முகங்களை. ஒன்னு கிருஷ்ணா அவர்கள், இன்னொன்று அனுசன் அவர்கள். சரி, அது என்ன விடயம் அப்படி என்பதை பார்த்துருவோம். அடுத்தது வந்து ஜனனி மேம் அவர்கள், ஜனனி குணசீலன் அவர்கள் பிக் பாஸ் சிக்ஸ் தமிழோட ஸ்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த சீசன் போன நபர்களை இப்போ நல்லா இருக்கிற பிஸியா இருக்கிற ஒரே ஒரு நபர்னா ஜனனி குணசீலன் அவர்கள் தான். சரி, அந்த அவங்களுடைய அப்டேட். அடுத்தது நம்மளுடைய Bigg Boss five Tamil Raju பாய், ராஜு அண்ணா அவர்களுடைய படம் தொடர்பான அப்டேட். இந்த விடயங்கள் இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். சரிங்களா?
ஓகே, முதலாவது விடயம் வந்து Bigg Boss nine Tamil அதோட ஆரம்ப தேதி அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி அல்லது பன்னெண்டாம் தேதி, ரெண்டு டேட்ல ஒரு டேட்ல Bigg Boss nine Tamil ஆரம்பிக்கும் அப்படி என்பதுதான். சரிங்களா? அடுத்தது வந்து இந்த Bigg Boss nine தமிழுக்கு வந்து போட்டியாளர்கள் அப்படின்ற ரீதியில, அதாவது இந்த ரோட்ல நின்று ஒருத்தர் போட் வந்து பிடிச்சார்ல, தட்டை வச்சுட்டு பிச்சை எடுக்கிறதுக்கு பதிலா போட்டை வச்சுக்கிட்டு சான்ஸை கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டார்ல. இப்ப பல பல சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் இந்த சில ஐம்பதாயிரம் கே, அப்புறம் இருபதாயிரம் கே, அப்புறம் சினிமால நடிச்சு போட்டு பிக் பாஸ் ரிவ்யூக்குன்னு வந்திருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் அவரை சஜஸ்ட் பண்ணாங்க விஜய் டிவிக்கு. என்ன மைண்ட் செட்ல சஜஸ்ட் பண்ணாங்களான்னு எனக்கு தெரியல. சரி விடுங்க, அதாவது ஒருத்தன் பிச்சை எடுக்கிறான்னா அவனுக்கு பிச்சை போடு பிச்சை போடு பிச்சை போடுன்னு என்கரேஜ் பண்ற மாதிரி தான் இது இருந்தது. நம்மளுடைய திறமை தான் நம்மளை திரும்பி பார்க்க வைக்கணுமே தவிர இப்படி பிச்சை எடுக்கிறது இல்லை. சரி, அப்ப பல பேர் கேட்டீங்க இந்த நபர் வருவாரான்னு. சத்தியமா சான்ஸ் இல்லை. Vijay TV அப்படி ஒருத்தருக்கு பிச்சை போடுதுன்னா பல பேர் தட்டை வச்சுட்டு பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது ஒரு தப்பான ஒரு எக்ஸாம்பிளா இருக்கும். கடைசி வரைக்கும் Vijay TV வந்து அப்படியான நபர்களை என்கரேஜ் பண்ணாது அப்படி என்பது என்னுடைய அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. சரிங்களா? அந்த ரீதியில் அப்படியான நபருக்கெல்லாம் சான்ஸ் கிடைக்காதுன்றது என்னுடையது, கிடைக்க கூடாதுன்றது என்னுடைய மிகப்பெரிய ஒரு விஷ். நிறைய பேர் வெயிட் பண்றாங்க, திறமையான நபர்கள், அவங்க அவங்களுக்கான சான்சஸ் கிடைக்கணும். அப்படியான நபர்கள் தான் முன்னுதாரணமே தவிர இப்படியான நபர்கள் இல்லை. சரி, ஓகே. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இலங்கையின் பொக்கிஷங்கள் அப்படின்ற மாதிரி மெமி, கண்டிப்பா சரியான ஒரு மெமி. ஒன்னு எஸ் கே கிருஷ்ணா அவர்கள், இன்னொன்னு அனுசன் அவர்கள். எதை வச்சு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பொதுவா வந்து இப்ப யூடியூப்ல ஃபேமஸ் ஆகணும்னா அந்த ஷோர்ட்டை போட்டு ஷார்ட் வீடியோக்கள்ல இந்த கிரிங் வீடியோக்கள், அப்புறம் வந்து இந்த குடும்பமா பார்க்க முடியாத காதால கேட்க முடியாத விடயங்களை பேசி பண்ணி அப்படியா பிரபலமாகிற நபர்கள் தான் இப்ப அதிகமா இருக்கு. ஸோ அதே நேரத்தில் நெகட்டிவிட்டியை பேசுறது, நெகட்டிவிட்டியை பரப்புறது, அதன் மூலம் ரீச் ஆகுறது அப்படின்னு பல பேர் பண்றாங்க. ஆனா இப்ப எஸ் கே கிருஷ்ணாவா இருக்கட்டும், அனுசன் அவர்களா இருக்கட்டும், இந்த ரெண்டு பேருமே வந்து கிருஷ்ணா வந்து இப்ப பல பேருக்கு ஒரு முன்னுதாரணம், பல இளைஞர்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு கஷ்டப்பட்ட நிலையில இருந்தவர், அவர் ஒரு பட்டதாரி, அவர் கஷ்டப்பட்ட குடும்பத்துல பிறந்து அந்த குடும்பத்தின் முதல் பட்டதாரி. அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய வாழ்க்கைய யூடியூப்புக்குள்ள வந்து அஞ்சு வருஷத்துக்குள்ள குடும்பத்தோட தலையெழுத்தை மாத்தின ஒரு இளைஞர். சைக்கிள்ல போனவர் இன்னைக்கு கார்ல போறாரு. இலங்கைக்குள்ளேயே வேற மாவட்டத்துக்கு போக முடியுமா அப்படின்னு இருக்கக்குள்ள இன்னைக்கு யூரோப் ஃபுல்லா சுத்துறாரு. அதற்கு காரணம் அவருடைய விடாமுயற்சி, அவருடைய திறமை, அவர் தன் மீது வச்ச நம்பிக்கை, அந்த நல்ல மனசு அப்படின்ற ரீதியில அவரை வாழ்த்தி அவருடைய போட்டோவை போட்டு கேரளாவில் இருக்கிற ஒரு மெமியும் சரி, நம்மளுடைய தளபதி விஜயன் அவர்களுடைய ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் மெம்பர்ஸ் இருக்கிற ஒரு குரூப்லையும் சரி போடப்பட்டிருந்தது. ஒரு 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 மோட்டிவேஷனா வந்து அந்த மெமி அமைஞ்சது. ஸோ இது வந்து கிருஷ்ணா அவர்களை பற்றியது. அடுத்தது அனுசன் அவர்களை பற்றி.
அவரை பத்தி வந்த மெமி என்ன அப்படின்னா, அவரை பத்தி சொன்ன விடயம் என்ன அப்படின்னா, பல பேர் வந்து லக்ஸரி லைஃபை வந்து தேடி போய்க்குள்ள லக்ஸரிய மக்களிடம் வந்து திணிக்கக்குள்ள, இப்ப அனுசன் அவர்களுடைய வீடியோக்களை பாத்தீங்க அப்படின்னா காடுகளில் தங்குறதா இருக்கட்டும், வீதிகளில் தங்குறதா இருக்கட்டும், காடுகளில் கிடைக்கிறத வச்சு சாப்பிடுறதா இருக்கட்டும், இது வந்து ஒரு ஒரு சேஃப்டி. எல்லாரும் ஒண்ணுதான், மதம் இனம் மொழியை தாண்டி எல்லாரும் ஒண்ணுதான் அப்படி என்பதையும், மனுஷன் முயற்சி செஞ்சா நல்ல மாதிரி வாழலாம் அப்படின்ற ரீதியிலும் வாழ்க்கையா மக்களுக்கு படிப்பிக்கிற ரீதியா இந்த இளைஞர்கள் பண்றார்கள். பார்க்க நல்லா இருக்கு. இப்படியும் நம்ம வந்து மக்களுக்கு ஒரு காணொலிகளை போடலாம், இதற்கும் மக்கள் வந்து பாராட்டுவார்கள் அப்படின்ற ரீதியிலும் மனுஷனுடைய காணொலிகளும் மனுஷனுடைய இருக்கிற ஒரு நாலு தம்பி மாதிரி அண்ணா மாதிரி அவங்க வந்து ஒரு படிப்பினையா இருக்காங்க அப்படின்ற ரீதியில வாழ்த்தி ஒரு மெமி ஒன்று வந்தது. அதை பெருமையா உங்க கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன், சரிங்களா? இது கண்டிப்பா இலங்கையின் பொக்கிஷங்கள், இலங்கையின் எதிர்காலங்கள் கண்டிப்பா எஸ் கே கிருஷ்ணா அவர்களா இருக்கட்டும், அனுசன் அவர்களா இருக்கட்டும், தரமான சம்பவங்கள் பண்ணி கொண்டிருக்காங்க. வரவிலக்கணம், சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து ஜனனி குணசீலன் மேம் அவர்கள். எனக்கு தெரிஞ்சு எட்டு பிக் பாஸ் சீசன்ல பிக் பாஸுக்குள்ள வந்து வாழ்க்கையை மாத்தின ஒரு நபர் பிக் பாஸுக்குள்ள வந்ததுக்கு நம்பர் ஒன்ல வந்து ஒரு பிரயோசனமா ஒருத்தருக்கு அமைஞ்சது அப்படின்னா அது ஜனனி குணசீலன் மேம் அவர்கள் தான். எந்த டைட்டில் வின்னருக்கும் இல்லாத அளவுக்கு வாழ்க்கை மாறினதுன்னா ஜனனி குணசீலன் மேம் அவர்களுக்கு தான். ஒன்று அவங்களுடைய நல்ல எண்ணம், இன்னொன்று திறமை, அடுத்தது கடவுளோட பிளஸிங். இது இது வந்து டைட்டில் வின் பண்ண நபர்களே வந்து காணாம போயிட்டாங்க, என்ன பண்றாங்கன்னு தெரியல. ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஜனனி குணசீலன் மேம் என்ன செய்யறாங்கன்னு பல பேர் கேட்டீங்க. மைனர் என்ற ஒரு படம் நடிச்சு கொண்டிருக்காங்க. கூடிய சீக்கிரம் அதோட ஷூட்டிங் முடியுது. முடிஞ்ச ஒரு மூணு நாலு வீக்குக்குள்ளேயே படத்தை ஷூட்டோட ஷூட்டை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய படம், மிஸ்கின் சார் அவர்களுடைய டைரக்ஷன் ட்ரெயின் படம், அதுவும் வந்து வேற இருக்கு. இது தவிர்த்து அஞ்சு ஆறு படங்கள் கைவசம் வச்சிருக்காங்க, தெலுங்குல ஒரு படம் உட்பட. எனக்கு தெரிஞ்சு இலங்கையில இருந்து வந்து வேறு மொழிகளில் நடிக்கிற நடிகை ஒரே ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஜனனி குணசீலன் மேம் தான். இப்படி ஜனனி குணசீலன் மேம் அவர்கள் வந்து ஒரு இருபத்தி மூணு வயசுலயே சாதனைகள் வந்து படைச்சு கொண்டிருக்காங்க. எண்ணம் போல வாழ்க்கைன்னுவாங்கல்ல, அது இதுதான். ஸோ வாழ்த்துக்கள் ஜனனி மேம், பார்க்க சந்தோஷமா இருக்கு. ஜனனி அவர்கள் வழியில பல ஜனனிகள் உருவாகணும்ன்றது என்னுடைய வாழ்த்து. ஓகே, அடுத்தது வந்து ராஜு பாய், மறக்க முடியுமா? ஸோ நான் ரிவ்யூ பண்ண first Tamil season season five முதல் நாளே சொல்லிட்டோம் அவர் தான் வின்னர்னு. அவருக்கு தான் நம்ம குரலை கொடுத்தோம், அவர் தான் டைட்டில் அடித்தார். ஸோ அவருடைய படம் பன், அந்த பன் ஜாம் பட்டர் அந்த படம் வந்து கூடிய சீக்கிரம் வர இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஸோ ராஜு அண்ணா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். எப்படி பிக் பாஸ் சீசன் ஃபைவ்ல வெற்றி பெற்றீர்களோ அதே போல சினிமா, தமிழ் சினிமாலையும் எனக்கு ராஜு அண்ணாவை பார்க்கக்குள்ள பாக்யராஜ் சார் அவர்களை பார்க்குற மாதிரி இருக்கு. பாக்யராஜ் சார் அவர்கள்ட்ட இருக்கிற அத்தனை ஸ்கில்ஸும் ராஜு அண்ணா அவர்கள்ட்ட தவறாம இருக்கு. ஒரு யூனிக்னஸ் இருக்கு, ஒரு தனித்துவம் இருக்கு. கண்டிப்பா அது அவரை தமிழ் சினிமால உச்சத்துக்கு கொண்டு போகும் போகணும் என்றது என்னுடைய வாழ்த்துன்னு சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். நன்றி.